கண்டுப்பட்டி தெற்கு வளவு ஸ்ரீ பூர்வீக காளியம்மன் திருக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள கண்டுப்பட்டி ஸ்ரீ தெற்கு வளவு பூர்வீக காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு முளைப்பாரி வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவில் பக்தர்கள் அம்மனுக்கு பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான முளைப்பாரி வைபவம் நடந்தது. முன்னதாக கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மகா கணபதி கோவிலில் விநாயக பெருமானுக்கு சிறப்பு பூஜைகளும் கற்பூர தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விரதம் இருந்து ஏராளமான பெண்கள் நவதானியங்கள் கொண்டு வளர்க்கப்பட்ட முளைப்பாரிகளை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்றனர். மங்கள வாத்தியங்களுடன் கிராமத்தை சுற்றி வலம் வந்த முளைப்பாரி ஊர்வலம் நிறைவாக கோவிலை அடைந்தது. பின்னர் பக்தர்கள் முளைப்பாரிகளை அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு விபூதி காப்பு அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்றது. நிறைவாக பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ பூர்வீக காளியம்மனை வழிபட்டனர். விழாவை சின்ன கொட்டுப்புலி அம்பலம் வகையறாக்கள் மற்றும் பிறந்த பெண் மக்கள், கண்டுப்பட்டி சேகரம், செங்குழிப்பட்டி, சிறு செங்குழிப்பட்டி, துவரிப்பட்டி ஆகிய ஊர் மக்கள் செய்திருந்தனர்.